இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடுவைக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன செய்யணும்னா வயலில் கிடக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடி வச்சிருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த வயலில் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்கள். அதிகப்படியான தண்ணி கிடக்குது. இப்போ இந்த தண்ணி முக்கி பார்த்தோம்னா இவ்வளோ காடு வருது. சவுதி மட்டும் இவ்வளோ காடு தண்ணி மட்டுமே கிடக்குது இவ்வளோ காடு. அதில் நம்ம நாற்றை முக்கி வைக்கும்போது இந்த நாற்று முங்கிரும். நாற்று இதில் முங்கும்போது முங்கிரும். அதனால் நம்ம வந்து இப்படி வச்சோம்னா நாற்று வந்து ஒரு நாள் தண்ணி கிடந்தனாலும் போதும், உடனே கொஞ்சம் வாட்டம் கொடுத்து அழுவ ஆரம்பிச்சிடக்கூடாது. அதனால் நம்ம வந்து தண்ணியை வடி வைக்கணும். நல்லா ஒரு ஓரமாக தோண்டி விட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் நடுவைக்கு ஆள் வரும். அதனால் நம்ம வந்து தண்ணி பூரா வடிய வச்சிட்டோம்னா அந்த தண்ணியில் இருக்கிற நடை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த வயலில் வடிய வைக்காம இது ஒன்றும் ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நட்டு வந்து 10-15 நாள் ஆகிட்டு அப்புறம் இங்கேருந்து தண்ணி வந்து அந்த வயலுக்கு பாஞ்சிரும், அந்த வயலுக்கு வடிஞ்சிரும். அதனால் அந்த வயலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த வயலும் நட தான் போகிறோம். அந்த வயலில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால் அந்த வயலுக்கு வடி விட்ருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து தண்ணி கண்டிப்பாக வடிஞ்சே ஆகணும். அதனால் அந்த வயலில் வடி வைக்கிறோம். அந்த வயலில் நிறைய கிடக்குது. அப்புறம் அந்த வயலில் ஓரளவு கிடக்கு. அந்த வயலேருந்து இந்த வயலுக்கு அந்த முக்கில் வடியுது. அது வந்து அந்த வயலேருந்து இங்கே இதில் வடி வைக்கிறோம்.